This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குளிர்காலத்துலேருந்து முகத்தை வந்து பளிச்சுன்னு வைக்க, ஓகேங்களா, ஒரு அஞ்சு வீட்டு வை வைத்தியங்களை பற்றி பார்க்கலாம், சரிங்களா. குளிர்காலத்தில் சரியான சரும பராமரிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது இல்லைன்னா சருமம் வந்து கண்டிப்பாக வறண்டு போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா உயிரற்றதாகவே மாறிவிடும், ஓகேங்களா. ஒரு பிரைட்னஸே இல்லாமல் போயிடும். சந்தையில் வந்து ஏராளமான ஈரப்பதமூட்டும் க்ரீம்கள் இருந்தாலுமே வீட்லேயே நம்ம வந்து ஃபேஷியல் மாதிரி பண்ணலாம், ஓகேங்களா. இந்த குளிர்கால ஃபேஷியலில் முக்கியமாக பயன்படுத்தப்படும் பொருட்கள் பால், கிளிசரின் மற்றும் தேனாக யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா. இந்த மூன்று பொருட்களும் உங்கள் சருமத்திற்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான நன்மைகளை தரும் ஆற்றல்களை கொண்டது. அவற்றை நீங்கள் வீட்டிலேயே எளிதாகவே செய்யலாம். உங்கள் சரும வகை எதுவாக இருந்தாலுமே சரி, இந்த மூன்று பொருட்களும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த எளிய அஞ்சு வழிகளில் குளிர்கால முக பராமரிப்பு வழக்கத்தை பின்பற்றுவதன் மூலம் நீரேற்றம் உள்ளதாக சருமத்தை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது ட்ரையாக இல்லாமல் நார்மலாக இருக்கிற ஸ்கின் மாதிரி நம்ம ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சருமத்திற்கு பாலின் நன்மைகள் ஏராளமாகவே இருக்கும். இது ஒரு இயற்கை சுத்தப்படுத்தியாகவே செயல்படுது. இறந்த செல்களை நீக்குவதற்கும் கிளிசரின் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. கிளிசரின் மாதிரியும் இது ஒரு சிறந்த இதாக இருக்கும். அது வந்து தேனில் உள்ள இயற்கை ஆக்சிஜனேற்றங்கள் சருமத்தை பழுது பார்த்து மென்மையாகவும் பொலிவாகவும் வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நட்சத்திரங்களைப் போல மின்ன செய்யும். இது வந்து எளிய மற்றும் இயற்கையான படிகளை பின்பற்றி நம்ம சருமத்தை வந்து பளபளப்பாக வச்சுக்க முடியும். குளிர்கால ஃபேஷியல் முறை என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து பால் உதவியுடன் உங்கள் முகத்தை ஆழமாக சுத்தம் செய்யணும். இதற்கு பிறகு ஓட்ஸ் பவுடரை பாலில் கலந்து முகத்தில் வந்து தேய்ச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்கு பிறகு உங்கள் முகத்தை தேனால் மசாஜ் செய்யவும். இதற்கு பிறகு முகத்தை தண்ணீரில் கழுவி இறுதியாக முகத்தில் வந்து கிளிசரின் தடவணும் அப்படின்னா முகத்தில் வந்து ஒரு ஈரப்பதம் வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யும். பால், கிளிசரின் மற்றும் தேன் ஆகியவற்றின் கலவையை பயன்படுத்தி வீட்டில் செய்யப்படும் இந்த ஃபேஷியல் வந்து சருமத்திற்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். இது ஒரு முழுமையான அழகு சிகிச்சையாகவே செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பாலில் உள்ள இயற்கையான கொழுப்புகளும் புரதங்களும் சருமத்தை ஊடுருவி ஆழமாக ஈரப்பதமாக்கி வறட்சியை தணிக்க உதவி செய்யும். இது வந்து சருமத்தை மென்மையாகவும் பட்டுப்போலவும் மாற்றுவதற்கு உதவி செய்யும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேன்.
பா வயதை எதிர்த்து போராட உதவி செய்யும். பால் மற்றும் தேனில் நிறைந்துள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்தை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்லிருந்து எதிராக போராடி சுருக்கங்கள் மற்றும் நேர்த்தியான கோடுகளை குறைப்பதற்கு உதவி செய்யும். இது கிளிசரின் சருமத்தை நெகிழ்ச்சித்தன்மையை பராமரிப்பதன் மூலம் முகத்திற்கு புத்துணர்ச்சியும் இளமையும் தரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஷியல் முகத்திற்கு எதிர்ப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தேனின் இயற்கையான பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் முகப்பருவை ஏற்படுத்தும் கிருமிகளை கொல்லுவதற்கு உதவி செய்யும். கிளிசரின் மற்றும் பாலின் ஈரப்பதமூட்டும் நன்மைகள் சருமத்தில் அதிகப்படியான எண்ணெய் உற்பத்தியை சமநிலைப்படுத்த உதவி செய்யும். இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முக பருக்கள் வந்து வருவதை தடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூன்று பொருட்களின் தனித்துவமான கலவை வந்து பளபளப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இளமையாகவும் வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது ஜஸ்ட் வந்து ஒரு ஆர்டிக்கலை தான் படித்து அதான் உங்களுக்கு share பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். விருப்பம் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.